குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் வான் சிறப்பு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 19 படிக்கலாம் வாங்க. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. வானம் நமக்கு வழங்குகின்றது. எதை வழங்குது? நமக்கு மழையை கொடுக்குது. அந்த மழை பூமியில பெய்யலை அப்படின்னா இந்த உலகத்தில் பிறர் பொருட்டு பிறருக்கு நாம் உதவி செய்கின்றோமே அந்த தானமும், தம் பொருட்டு நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமே அந்த தவமும் ஆகிய இந்த இரண்டுமே இல்லாமலே போய்விடும் என்று திருவள்ளுவர் நமக்கு இந்த குறள்ல கூறுகின்றார். என் கூட மறுபடியும் திருக்குறளை சொல்லுங்க. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின்.